சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் லெபனானில் கால் வைத்தால் போர் வெடிக்கும் ஹிஸ்புல்லா எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் லெபனான் நாட்டினுடைய ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான மோதல் மேலுமே தீவிரமடைந்து வருகிறது. இதற்காக இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்திருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளிலும் ஹிஸ்புல்லா ஈடுபட்டு வருகிறது. இவ்வாறு இருக்க கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளிக்கிழமை அதிகாலை வரையில் இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் ஹிஸ்புல்லா முகாம்களை குறிவைத்து பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவினுடைய நூறு ரொக்கெட் ஏவுதளங்கள், ஆயிரம் ரொக்கெட் பெரல்கள், ஆயுத கிடங்குகள் போன்றன அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் கூறுகையில், இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் தயாராகி வந்த நிலையில் இதனை தடுத்து நிறுத்தவே அவர்களினுடைய ஏவுகணை தளங்கள், ஆயுத கிடங்குகளை முற்றாக அழித்தோம் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறது. இதுகுறித்து ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா நேற்று வெள்ளிக்கிழமை கூறும்போது, இஸ்ரேலானது வரம்பை மீறி செயல்படுகிறது. அந்த நாட்டு ராணுவத்தினர் லெபனான் மண்ணில் கால் வைப்பார்களாக இருந்தால் பாரிய அளவிலான போர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து மற்றொரு தளபதியையும் இழந்த ஹிஸ்புல்லா போட்டு தாக்கும் இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மற்றும் ஒரு முக்கிய ஹிஸ்புல்லா தளபதி கொல்லப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லெபனான் ஹிஸ்புல்லா போராளி குழு இப்போது தாக்குதலில் கொல்லப்பட்ட பதினான்கு போராளிகளினுடைய பெயர்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி உயிரிழந்தவர்களில் மூத்த ஹிஸ்புல்லா தளபதியும் உயரடுக்கு ரத்வான் படையினுடைய உயர்மட்ட கட்டளை அதிகாரியுமான அஹ்மத் மக்மூத் வஹாபி கொல்லப்பட்டிருப்பதாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை பெய்ரூட் புறநகரில் உள்ள கட்டிடத்தில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இப்ராஹிம் அகில் என்பவருக்கு பிறகு ரத்வான் படையின் தலைமையின் இரண்டாவது மூத்த உறுப்பினரான வஹாஃபி கொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகளின்படி ஒரு நம்பகமான உளவுத்துறை ஆதாரம் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மூத்த ரத்வான் படை தலைவர்களினுடைய திட்டமிட்ட சந்திப்பு பற்றிய தகவல்களை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து லெபனான் குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து அவசர கூட்டம் நடத்திய ஐநா பாதுகாப்பு கவுன்சில் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த வார தொடக்கத்தில் லெபனான் முழுவதுமே தகவல் தொடர்பு சாதனங்களை தாக்கிய குண்டுவெடிப்பை தொடர்ந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறிய செயல் அப்படின்னு சொல்லி ஐநா மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த தாக்குதல்கள் போரில் ஒரு புதிய வளர்ச்சியை குறிக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தகவல் தொடர்பு கருவிகள் ஆயுதங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் சந்தைகள், தெருமுனைகள் மற்றும் வீடுகளில் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் டர்க் கூறியிருக்கிறார். இதேவேளை தங்கள் அன்றாட வாழ்வில் ஈடுபடும் போது அவர்களினுடைய நகரங்கள், தெருக்கள், சந்தைகள், கடைகள் மற்றும் வீடுகளில் இருக்கின்ற மக்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் அனைவரையுமே இஸ்ரேலானது குறிவைப்பது தீவிரவாதம் இல்லையா அப்படின்னு சொல்லி லெபனானினுடைய வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா பவு ஹபீப் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
மறுபுறம் ஈராக்கிலிருந்து துருப்புக்களை திரும்ப பெறுவதாக அமெரிக்கா அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் ஈராக்கிலிருந்து துருப்புக்களை திரும்ப பெறுவதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் ஈராக்கிலிருந்து அமெரிக்கா மற்றும் பிற வெளிநாட்டு துருப்புக்களை திரும்ப பெறுவதற்கான ஒப்பந்தத்தை அமெரிக்காவும் ஈராக்கும் எட்டியிருக்கின்றன அப்படின்னு சொல்லி அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பக்தாத், மேற்கு ஈராக் மற்றும் நாட்டினுடைய பிற பகுதிகளை தளமாக கொண்ட அமெரிக்க மற்றும் கூட்டணி துருப்புக்கள் அடுத்த செப்டம்பரில் வெளியேறும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு இறுதியில் வடக்கு ஈராக் நகரமான எர்பிலில் இருந்தும் படைகள் திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினுமே சிறிய குழு ஆலோசகர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னரும் அங்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியும் இறுதி விவரங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டதன் பின்னர் இந்த ஒப்பந்தம் அடுத்த வாரம் பகிரங்கமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவில் இந்திய தூதரக அதிகாரி மர்மமான முறையில் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் இந்திய தூதரக அதிகாரி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். அவரது உடல் அலுவலக வளாகத்தில் கண்டறியப்பட்டதோடு அவருடைய இறப்பிற்கு காரணம் இதுவரைக்கும் கண்டறியப்படவில்லை. இதுகுறித்து இந்திய தூதரகம் கூறும்போது இந்திய தூதரகத்தினுடைய உறுப்பினர் ஒருவர் மரணமடைந்திருக்கிறார். அவருடைய உடலை விரைவாக இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கு உறுதி செய்வதற்காக அனைத்து ஏஜென்சிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி இந்திய தூதரகம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இறந்தவர் தொடர்பான கூடுதல் விவரங்கள் குடும்பத்தினுடைய தனியுரிமைக்காக வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த துயர நேரத்தில் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் குடும்பத்தினருடன் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் குறித்த தூதரக அதிகாரியினுடைய மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை அப்படி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.